ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கும் இனிமேல் சவுதி அரேபியாவிற்கு வர இருக்கும் நண்பர்களுக்கும் ஒரு சில முக்கியமான தகவல் தான் நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். சவுதி அரேபியாவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வந்து நம்ம எப்படி வந்து கணக்கிடுறது, எப்படி கால்குலேட் பண்ணுறது? இப்போ ஓவர் டைம் பேசிக்ஸில் சிலர் வருவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எவ்வளோ ஓவர் டைம் வந்து கிடைக்கும், மொத்த சேலரி ஒரு மாதத்தில் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் டீப்பாக சொல்லலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு நபருக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ரியால் வந்து பேசிக்கு ப்ளஸ் ஓவர் டைம் அப்படி உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாத முடிவில் மொத்த சம்பளம் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆயிரத்தி இரநூறு saudi riyal நீங்கள் வாங்குறீங்க. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு பாக்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது முப்பதால் நம்ம வகுத்தோம்னா முப்பது நாட்கள், அதை தான் நம்ம வந்து டிவைட் பண்ணியிருக்கிறோம். அப்படின்னா உங்களுக்கு அதை ஒரு நாள் கிடைக்கக்கூடிய அந்த சம்பளம் வந்து நாற்பது ரியால். அடுத்து செகண்ட் பாக்ஸில் பாருங்களேன், நாற்பதை வந்து எட்டால் வகுத்துருக்கிறேன்னா அது என்னென்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணும்பொழுது ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு ஐந்து ரியால் வந்து கிடைக்கிது. மூணாவது பாக்ஸில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு மணி நேரத்துலேயே அஞ்சு ரியால் கிடைக்குதுன்னா அப்போ நீங்கள் அந்த எட்டு மணி நேரத்துக்கு அதிகமாக எவ்வளோ டைம் வந்து நீங்கள் வேலை பார்த்தாலும் அது ஓவர் டைமாக தான் கால்குலேட் பண்ணப்படும். ஸோ அதில் வந்து பாருங்கள், இப்போ அஞ்சு ம அஞ்சு ரியால் தான் ஒரு மணி நேரத்துக்கு கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டத்தின்படி அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவால் வந்து நம்ம வந்து மல்டிபிள் வந்து பண்ணணும் எக்ஸ்ட்ரா டைம் வந்து நம்ம வேலை பார்க்கும் பொழுது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவர் ஓட்டி பார்த்தாலே, அதாவது கூடுதலாக ஒரு மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தாலே உங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து ரியால் வந்து ஒரு மணி நேரத்துக்கு கிடைக்கிது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாதம் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் எண்பது ஹவர் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த எண்பது ஹவர் இன்ட்டு ஏழு புள்ளி ஐந்தை நம்ம வந்து மல்டிபிள் பண்ணோம்னா உங்களுக்கு அறநூறு ரியால் வந்து கிடைக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய பேசிக் சம்பளம் வந்து ஆயிரத்தி இரநூறு ரியால் ப்ளஸ் வந்து அறநூறு ரியால் ஓவர் டைம் சேர்த்தா ஆயிரத்தி எண்ணூறு saudi riyal. நான் இதில் வந்து சொல்லியிருக்கிற கால்குலேஷன் எல்லாமே வந்து அதாவது ஆயிரத்தி இரநூறு ரியாலில் நீங்கள் பேசிக்கு வந்தால் ஓவர் டைம் ஆயிரத்தி இரநூறு ரியால் பேசிக்கு மீதி பார்க்குற டைம்லாம் ஓட்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சம்பளங்கள் வந்து நீங்கள் கணக்கிடலாம். சப்போஸ் நீங்கள் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு வர்றீங்கன்னா அதே வந்து நீங்கள் ஆயிரத்தி இரநூறுக்கு பதில் நீங்கள் எந்த சம்பளத்தில் வர்றீங்களோ அந்த சம்பளத்தை வந்து நீங்கள் இப்போ வந்து போட்டுட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணணும். நான் ஒரு மாதத்தில் குறிப்பிட்ட அளவு எண்பது ஹவர்னு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு மாதத்தில் வந்து எத்தனை ஹவர் வேணாலும் பார்க்கலாம், புரியுதா? இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். சப்போஸ் ஃப்ரைடேலாம் வந்து சவுதியில் லீவு, ஆனால் அந்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஹவர் பார்க்குறீங்கன்னா பன்னிரெண்டு ஹவருமே ஓவர் டைமாக கருதப்படும். அப்போ ஒரு மாதத்தில் நீங்கள் நாலு ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அப்போ நாலு வெள்ளிக்கிழமைக்கே வந்து நாற்பத்தெட்டு ஹவர்ஸ் வந்துடும். அப்போ ஒவ்வொரு நாள்லையும் நீங்கள் அதாவது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓட்டி பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ ஹவர்ஸ் ஓட்டி பார்த்தாலும் அதோட நீங்கள் அந்த ஒன் ஹவர் கிடைக்கக்கூடிய ஓட்டு சேலரியை மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வரும். ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி தான் சவுதி அரேபியாவில் ஓவர் டைம், அதாவது பேசிக்ஸ் ப்ளஸ் ஓவர் டைம் சேலரியில் வர்றாங்களா அவங்க வந்து இப்படி தான் சேலரியை வந்து கால்குலேட் வந்து செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறது, சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா வேலைவாய்ப்புகளும் வந்து வெளிநாட்டவர்களுக்கும் உருவாகி தான் இருக்கிறது. மேலும் அதே மாதிரி அவங்க நாட்டினருக்கும் அதிகமான வேலைவாய்ப்பை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு தான் இருக்காங்க. புதுசாக வேலைக்கு வர்றவங்க நல்ல சம்பளத்தில் வந்து வேலைக்கு வாங்க, குறைவான சம்பளத்தில் வந்து வேலைக்கு வராதிங்க. ஏன்னா நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் உங்களுக்கு வந்து செலவுகளும் வந்து அதிகம்தான். எவ்வளோ உங்களுடைய செலவுகள்லாம் போக மீதி ஊருக்கு எவ்வளோ அனுப்புகிறீங்களோ அதுதான் உங்களுடைய உண்மையான சம்பளம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சிலர் ரொம்ப குறைவான சம்பளத்துக்கு இங்கே வந்துட்டு ஏன்டா வந்தோம், எப்போ கிளம்பி போகணும் அப்படின்ற மாதிரி மனநிலையிலலாம் நிறைய நண்பர்கள் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்ற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வந்து கிடைக்குது அப்படின்றத பார்த்து தான் நீங்கள் கரெக்டாக வந்து வேலைக்கு வரணும். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ நான் இதில் கொடுத்துருக்கிற கால்குலேஷன் எல்லாமே பேசிக்ஸ் ப்ளஸ் ஓவர் டைமில் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க தான் இப்படி கால்குலேட் பண்ணணும். மற்றபடி ஃபிக்ஸ்டு சேலரியில் இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக ரெண்டாயிரம் சம்பளம் தானா ரெண்டாயிரம் தான் கிடைக்கும். நீங்கள் எத்தனை வெள்ளிக்கிழமை பார்த்தாலும் சரி, எத்தனை லீவ் டேஸ் பார்த்தாலும் சரி, ஸோ அவ்வளோதான் கிடைக்கும். மூவாயிரம் saudi riyal பேசிக்ஸ்னால் அவ்வளோதான் வந்து கிடைக்கும். ஓவர் டைம் பேசிக்ஸில் வர்றவங்களுக்கு நான் இதில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு சம்பளங்கள்லாம் வந்து தருவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you.